cuddalore மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள வலசை கிராம மக்களின் வாழ்வாதாரமாக விளங்கிய பெரிய ஏரியில் சிட்கோ தொழிற்பேட்டையில் இருந்து கழிவுநீர் கலப்பதாக கூறப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஆசனூர் பகுதியில் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் உட்பட பல நிறுவனங்கள் செயல்படும் இந்த தொழிற்பேட்டையின் கழிவுநீரால் ஏரி நீர் கருப்பு நிறமாக மாறி துர்நாற்றம் வீசுவதாக தெரிகிறது. இதன் காரணமாக நிலத்தடி நீர் மாசுபட்டு குடிநீரால் மக்களுக்கு சிறுநீரக கோளாறு ஏற்பட்டுள்ளதாகவும் இருபதற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். மேலும் இந்த கழிவு நீரால் ஆடு மாடுகள் இறப்பதாகவும் இருநூறு ஏக்கர் விளைநிலத்தில் விவசாயம் செய்ய முடியவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு கழிவுநீரை ஏரியில் விடுவதை தடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வலசை கிராம மக்கள் ஏரியில் இடுப்பளவு தண்ணீரில் இறங்கி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நூதன போராட்டத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
வலசை ஏரியில் கழிவு நீரை விடுவதனால் குடிநீர் பாதிக்குது, விவசாயம் பாதிக்குது.
வலசை ஏரியில் கழிவுநீரை விடுவதனால் குடிநீர் பாதிப்பதை, விவசாயம் பாதிப்பதை,
விவசாயம் இருநூறு ஏக்கர் பாழாகிறது.
இருநூறு ஏக்கர் விவசாய பாதிப்பு அடைவதனால்
இளைஞர்கள் பாதிக்கிறார்கள்.
இளைஞர்கள் பாதிக்கிறார்கள்.
கிட்னி பிரச்சனை, இருபது பேர் இறந்திருக்கிறார்கள்.
கிட்னி பிரச்சனை, இருபது பேர் இறப்பிடுகிறார்கள்.
கிட்னி பிரச்சனையால் சின்ன வயதிலே இறந்திருக்கிறார்கள்.
கிட்னி பிரச்சனையால் சின்ன வயதிலே இறப்புகிறார்கள்.
இந்த சிப்காட்டால் சிப்காட் கழிவு நீரை குடிநீரில் விடுவதனால், ஏரியில் விடுவதனால், இந்த ஏரி கிணத்தில் குடிநீர் இருப்பது பாழாகிறது.
சிப்காட்டால் கழிவுநீரை விடுவதனால், ஏரியில் விடுவதனால், ஏரி கிணற்றில் குடிநீர் இருப்பதால் பாழாகிறது.
கிட்னி பிரச்சனை நிறைய இருக்கிறது.
கிட்னி பிரச்சனை நிறைய இருக்கிறது.
இதை தமிழக அரசு கண்டுகொள்ளவில்லை, மாவட்ட ஆட்சியர் கண்டுகொள்ளவில்லை, மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை, வட்டாட்சியர் கண்டுகொள்ளவில்லை,
தமிழக அரசு கண்டுகொள்ளவில்லை, மாவட்ட ஆட்சியர் கண்டுகொள்ளவில்லை, மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை, வட்டாட்சியர் கண்டுகொள்ளவில்லை, பஞ்சாயத்து நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை.
இந்த பஞ்சாயத்து நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை, பஞ்சாயத்து நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், சிப்காட் சிப்காட்டை தடை செய்.
சிப்காட் தடை. Okay okay. இப்போ.
தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.